தங்கம் பெண்களுக்கு மிகவும் பிடித்தமான ஒன்று. தென்னிந்தியாவில் அதிகளவிலான தங்கத்தை வைத்துள்ள மாநிலத்தில் தமிழ்நாடு முன்னிலையில் உள்ளது. தமிழ்நாட்டு பெண்களின் தங்க நகை மீதான மோகம் மிகவும் அதிகம். இந்த நிலையில் தமிழ்நாட்டில் சென்னை போன்ற முக்கிய நகரங்களில் தங்கத்தின் வர்த்தகம் மிகவும் அதிகம். இன்றைய தங்க விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம எயிட்டீன் கேரட் கோல்டு ப்ரைஸ் பார்க்கலாம். ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஐயாயிரத்தி ஐநூற்றி ஒன்று, ஒரு கிராமுக்கு அறுபத்தி ஆறு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் நாற்பத்தி நாலாயிரத்தி எட்டு, ஒரு சவரனுக்கு ஐநூற்றி இருபத்தி எட்டு ரூபாய் கூடியிருக்கு. தற்போதைய நிலவரத்தின்படி twenty four carat gold price எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஏழாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஐந்து, ஒரு கிராமுக்கு எண்பத்தி ஏழு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி எட்டாயிரத்தி அறநூறு, ஒரு சவரனுக்கு அறுநூற்றி தொண்ணூற்றி ஆறு ரூபாய் கூடியிருக்கு. தற்போதைய நிலவரத்தின்படி twenty two carat gold price எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஆறாயிரத்தி எழுநூற்றி பதினைந்து, ஒரு கிராமுக்கு எண்பது ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி இருபது, ஒரு சவரனுக்கு அறுநூற்றி நாற்பது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்றைக்கி கூடியிருக்குங்க.